ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. அனைவரும் எப்படி இருக்கீங்க? மிக்க மகிழ்ச்சியோடு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி உங்கள் மஞ்சுமா விலாக்ஸில் என்ன சூப்பரான குழம்பு அப்படிங்கிறத அந்த செய்முறையில் பார்க்கும்போதே பார்த்துருப்போம். ஆமாங்க, பூண்டு மிளகு குழம்பு தான். இந்த கிளைமேட்க்கு இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகான சூப்பரான சுவையான அதிகம் சத்தும் ஆரோக்கியமும் தரக்கூடிய நம்ம பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அடடா, பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு இல்லையா? Welcome to Manjuma vlogs. வாங்க இப்போ இந்த குழம்பு நம்ம தயார் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நின்று நீங்கள் செய்முறை விளக்கம்ல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மக்களே. ரொம்ப ஈஸியாக சூப்பராக செய்யக்கூடிய இந்த பூண்டு மிளகு குழம்பு நம்மளும் செய்யலாம் வாங்களேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழம்பை தாளிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதுங்க. சரி வாங்க, இந்த குழம்பை பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி எப்படி செய்கிறதுங்க பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல நான் வந்து முழு பூண்டாக 3 பூண்டு வந்து எடுத்து உரித்து வச்சுருக்கேன், தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், 3 வரமல்லி அந்த மாதிரி 3 வரமிளகா அந்த மாதிரி எடுத்திருக்கேன் காரத்துக்கு. அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். முக்கியமாக அரிசிங்க, நம்ம சாப்பாட்டுக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த அரிசியும் ஒரு ஸ்பூன் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க தட்டில். இப்போ நான் வந்து இதை நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம சட்டியில் தாங்க வைக்க போகிறோம். வாங்க நம்ம சட்டியில் இதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் முதல்ல. அதுக்கு நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டேங்க. எண்ணெய் நம்ம வந்து இப்போது முழுக்க முழுக்க இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்த போகிறோம். இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் வைப்பீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் மாதிரி எண்ணெய் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்தோம் இல்லையா தட்டில் மிளகு, சீரகம், பூண்டு, அதாவது உரிச்ச பூண்டு நான் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம் போட்டுக்கிட்டேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். கண்டிப்பாக ஒரு 10 பல் வெங்காயம் நீங்கள் உரித்து இதில் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம். இப்போ நான் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே ஒன்றாவே நீங்கள் போட்டு இதில் வந்து நம்ம சட்டியில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி தனியாக எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். அடுத்தது அதே சட்டியில் மறுபடியும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயம் அது குறுக்கில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு வெங்காயம் நல்லா ஆட் பண்ணி நல்லா வதங்கிட்டு மீதி இருக்கக்கூடிய மொத்த பூண்டையும் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும் மக்களே. இதில் வந்து நீங்கள் ஒரு கொத்து இது ஆட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே வந்து நம்ம வதக்கி ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நான் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப வந்து பவுட்ராகவும் நீங்கள் அரைக்கக்கூடாதுங்க.
ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி குழம்பு ரொம்ப ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும். கொர கொர கொரன்னு தான் நம்ம வந்து அரைக்கணும். ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ அந்த பெரிய சைஸ் தக்காளியும் இதில் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ஒரு பயங்கரமாக ஒரு கலரில் வந்துடும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட், அந்த மசாலா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து அப்படியே அந்த கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க நின்று இங்கே. முக்கியமாக அதை தாங்க நான் சொல்லணும். இப்போ இன்னும் வரக்கூடிய பதிவில் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு கடாயிலேயோ பாத்திரம் பேனில் அந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா பக்கத்தில் நின்று கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அரிசி பருப்புலாம் நம்ம சேர்த்து அரைச்சதுனால டக்குன்னு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள், டக்குன்னு உங்களுக்கு அடி பிடிக்காது மக்களே. ஸோ நான் வந்து இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மாதிரி நான் விட்டுருந்தேன். எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. குழம்பு சொல்லவே முடியலங்க. சுட சுட சாதம்க்கு இந்த குழம்பை கொதிக்கும் போதே ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. இந்த மழை காலத்துக்கு இனி வரும் இந்த சீசனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குழம்புங்க. நம்ம வீட்டில் அடிக்கடிக்கு ரெகுலராக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கோ உங்களுக்கோ யாருக்காவது சளி, இருமல், தொடர்ந்து இந்த மாதிரி தலைவலி, எனக்கு 2 நாளாக பயங்கர தலைவலிங்க, ப்ளஸ் இருமலும் இருந்தது. இந்த குழம்பு வச்சு நான் 2 வேளை சாப்பிட்டேங்க. மதியம் சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டேன், நைட்டு தோசை ஊற்றி தோசைக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டேங்க. மறுநாள் எனக்கு தலைவலியும் இல்லை, தொண்டை வலியும் இல்லை. நிச்சயம் உங்கள் வீட்டில் யாருக்காவது தலைவலி, தொண்டை வலி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே கண்டிப்பாக சொல்லுவீங்க பாருங்கள் மக்களே. ஸோ இப்போ வந்து நம்ம குழம்பு சூப்பராக ஃபினிஷிங் வந்துருச்சு. நல்ல குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு நல்லா கொதிக்க விட்டுலாம். அதுக்கு ஒருக்குள்ள எங்கள் பாப்பாங்க வந்து அம்மா எனக்கு கொஞ்சம் கையில் கொடுங்கம்மா, எனக்கு கொஞ்சம், அது என்னமோ தெரிலங்க, குழம்பு இந்த மாதிரி கொதிக்கும் போது குழந்தைங்க வந்து டேஸ்ட்டுக்காக கேட்கும்போது அப்போ பரவாயில்லடா நம்மளும் நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டோம்டா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் தோணுது. வந்துட்டாங்க பாருங்க பாப்பா. ஒரு வாட்டி கொடுத்தா போகவே மாட்டாங்க. மம்மா நல்லா இருக்குமா, புளிப்பாக இருக்குமா, இன்னும் கொஞ்சம் கொடுங்கம்மா, இன்னும் கொஞ்சம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுவா பாப்பா. குழம்பே இப்படி சாப்பிட்றாள்னா அப்போ சாதம்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்றது கண்டிப்பாக நீங்களுமே பார்க்கலாம் மக்களே. ஸோ இப்போ குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் லாஸ்ட்டாக ஆட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி கரைச்சல் தான். புளியை வந்து நம்ம கட்டியாக கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ ஃபைனலாக தான் நீங்கள் புளி ஊற்றணும். ஏன்னா இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா தான் புளி ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா புளிப்பும் காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக வந்து புளி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணலைங்க. நம்ம அதில் வந்து மிளகா வச்சு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த காரம், மிளகு, பூண்டு இதெல்லாமே நல்ல காரசாரமாக இருக்கும் நமக்கு. ஸோ உங்களுக்கு இதுக்கே வந்து குழம்பு என்ன கலராக அட்ராக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் மக்களே, இந்த குழம்ப சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா என்ன சூப்பராக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களுமே செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் மஞ்சுமா விலாக்ஸை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மக்களே. ஸோ குழம்பு வந்து நல்லா தலை தலை தலைன்னு நல்லா சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே நிறைய பேர் சொல்கிறீங்க, மஞ்சுமா நீ வைக்கிற குழம்பு பார்க்கும்போதே எங்களுக்கு டெம்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. புளி ஊற்றி வாவ் எப்படி இருக்குது பாருங்கள். தட்டு போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ்லேயே குழம்பு அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம சுட சுட சாதம் போட்டு, இவங்கெல்லாம் சாப்பிட லேட் ஆகுங்க, நமக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை. சுட சுட சாதம் வடித்த உடனே கொதிக்கிற குழம்பு தட்டில் போட்டு வேகமாக உட்காந்து, நான் அது என்னமோ தெரியலங்க, எனக்கு சுட சுட சாப்பிட்டு பழகிருச்சு. நல்லா சூடாக இங்கே பாருங்கள், தட்டில் குழம்பு ஊற்றி இன்னைக்கு ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்றலாம். இன்னொரு விஷயம் மக்களே, இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் நம் உறவுகள் அனைவருக்கும் எங்களோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். ஸோ நம்ம வீட்டு சமையலும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே சாப்பிடலாம். நம்ம வீட்டு சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களோட அன்பான கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you மக்களே, thank you so much, bye.